டனிலோவின் ஆன்மாவின் நீச்சல். பச்சை மேனிலத்தில் டனிலோ மகிழ்ச்சியில் ஓடினான். குளிர்ச்சியான காற்று அவனுடைய கன்னங்களை தழுவியது. அழகான காட்டுப்பூக்கள் அவனை வரவேற்றன. ஹுரே, நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். சில நேரம் கழித்து டனிலோ புல்வெளியில் விழுந்தான். நான் மிக அதிகம் ஓடியுள்ளேன், நான் சுவாசிக்க முடியவில்லை. அவனது இதயம் வேகமாக துடித்தது, சுவாசம் குறைந்து இனி அவன் விளையாட முடியவில்லை. அப்போது தாத்தா மெதுவாக அருகே வந்தார். என் பிள்ளையே, ஒருவர் சுவாசிக்க முடியாவிட்டால் அவர் உயிரோடு இருக்க முடியாது. தாத்தாவின் ஈரமான குரல் கருணையுடன் ஒலித்தது. தானே எல்லா மனிதருக்கும் உயிரும் சுவாசமும் அனைத்தையும் வழங்குகிறார். செயல்கள் மாலை 5:25. நமது ஆன்மாவுக்கும் அதேபோல். பிரார்த்தனை நிறுத்தப்பட்டால் ஆன்மா தன் வலிமையை இழக்கும். தாத்தா டனிலோவின் தலையை மெதுவாக தழுவினார். பரிசோதனையில் விழாமல் விழிப்புடன் இருந்து பிரார்த்தனை செய்க. மத்தேயு 26-41. டனிலோவும் தாத்தாவும் பெரிய மரத்தின் நிழலில் பக்கப்பக்கமாக அமர்ந்தனர். காற்று சாந்தமாக வீசியது. பறவைகள் இனிய பாடல்களை பாடின. தாத்தா, பிரார்த்தனை என்றால் என்ன? வாக்கியம் வேர்ட் என்பது கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு. தாத்தா பைபிளை திறந்து கூறினார். அந்த வாக்கியம் எங்கள் இதயங்களுக்கு உயிரை அளிக்கும், இருளில் வழியை காட்டும். நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் ஆன்மாவும் உயிரும் ஆகும். யோவான் 6-63. நாம் வாக்கியத்தை படிக்கும்போது கடவுள் நம்மோடு பேசுகிறார். நாம் பிரார்த்தனை செய்யும்போது நாம் அவருக்கு பதிலளிக்கிறோம். ஆதியில் வாக்கியம் இருந்தது. வாக்கியம் கடவுளுடனும் இருந்தது. வாக்கியம் கடவுள்தான். யோவான் 1-1. டனிலோ ஆழமாக சுவாசம் இழுத்து வெளியேற்றினார். வாக்கியம் உள்ளிழுப்பது போல் பிரார்த்தனை அதை வெளியேற்றுவது போல இருக்கிறது. அப்படித்தான் என் பிள்ளையே, சுவாசிப்பது போல நீ அதை தொடர்ந்தே செய்ய வேண்டும். இடையறாதே பிரார்த்தனை செய்க. 1 தெசலோனிக்கர் காலை 5:17. தாத்தா சிறிய தூபத்தைக் கொண்டு ஏற்றினார். மென்மையான புகை மேலே உயர்ந்தது. பிரார்த்தனை கடவுளுக்கே ஏறும் வாசனை மிக்க பலி. என் பிரார்த்தனை உன்னிடம் நறுமணமாக எழும்புக. சங்கீதம் 141-2. டனிலோ தனது சிறிய கைகளை சேர்த்து பிரார்த்தனை செய்தான். கடவுள், உங்கள் வாக்கியத்தால் என் இதயத்துக்கு உயிரை வழங்குங்கள், என் பிரார்த்தனையை கேளுங்கள். தாத்தா சிரித்து பேசினார். என் பிள்ளையே, நான் வாக்கியத்தில் வாழும் போல ஒவ்வொரு நாளும் கடவுளுடன் பேசிக்கொள். நீங்கள் என்னுள் இருந்தால், என் வார்த்தைகள் உங்களில் இருந்தால், நீங்கள் வேண்டியதை கேளுங்கள், அது உங்களுக்கு நடைபெறும். யோவான் 15-7.
Thank you for watching.